வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள்.
யாழ் கோட்டையை சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்றால் போல மேம்படுத்த புதிய திட்டங்களை வகுக்குமாறு ஆளுநர் பணிப்புரை. யாழ் நகரின் முக்கிய சுற்றுலா தலமாக காணப்படும் கோட்டையை சுற்றுலா பயணிகளின் தேவைக்கு ஏற்றால் போல மாற்றியமைப்பதற்கான புதிய திட்டங்களை வகுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் BSM Charles அவர்கள் பணிப்புரை விடுத்துள்ளார்.
The outside of the port, how we are going to allocate, what are the activities we are going to do, what is the TOR and everything you prepare, and inside, and then both plan and who are the stakeholders going to work inside, all these things, prepare the plan and sign the MOU with them and do that.
Outside.
Then today itself we will appoint a focal point. Yeah, now that UDA, MC Commissioner and the Archaeology Department, Director Archaeology, the Commissioner MC and UDA who? Director. These three will be the focal point. What is the time period you will need?
உள்ளுக்கு இருந்த activities are fully different. Private houses, எங்களுக்கு இதே ஹவுசஸ் இருக்குது. இந்த first cross street, second cross street, இந்த ஓல்ட் டச் சிட்டி இருந்தது. எங்களுக்கு இந்த ஒவ்வொரு க்ரோஸ் ஸ்ட்ரீட் இருக்குதான். அதில் நாங்கள் உண்மையாக பெரிய ஒரு 253 வீடு 2011ஆம் ஆண்டு அடையாளப்படுத்தினது. இப்போ நிறைய டிஸ்ட்ராய் பண்ணப்படுது. அதே மாதிரி இருந்த பில்டிங் முழுக்க அவுட் சைட்லாம் இருந்த ஜெஃப்னா ஃபோட்டோ போட்டார். தான் டிஃபரன்ஸ் கோல்ட் ஃபோட்டோ.
There is no any development or no any, we have to convert this place for a tourist destination. That is why, your initiative is very good.
And they are not able to.
Yeah.
Completely being built. And archaeology can't control it because with their manpower and all, difficult to control these people who are actually making that area dirty. So in that way, something should be done.
CP பர்பஸுக்கு தானே மேடம் அது செய்யப்பட்டது. ஒரு அப்ரூவல் ஏஜென்சியாலேயும் அது அப்ரூவ் பண்ணப்படவில்லை.
National Physical Planning Department approve பண்ணப்பட இல்லையா?
MPP approval போகல.
கூடாது அப்படி எதிர்பார்க்க இல்லையா?
அதுவும் அடுத்த சொல் முதல் ஒருக்கா அந்த எங்களை இந்த உள்ளுக்கு ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் கொடுக்குறது, டெண்டர்லாம் கோல் பண்ணது, உள்ளுக்கு ஒரு காஃபி ஷாப் ஒன்று கொடுக்குறது. இந்த tender process.
So much unclean and it's not really maintained by anybody, because we know very clearly know that archaeology department can't do that. But what about the cultural fund? You all are collecting some funds also, no? And you have some employees also, no?
Yapanaya නගරයේ වෙනත් ඒ කාර්යය සඳහා වෙනත් එලිමහන් විවෘත භූමියන් නැති නිසා තමයි අපි යම් යම් කාර්යයන් සඳහා දැනටත් අවසර දෙන්නේ. නමුත් නීත්‍යානුකූලව පුරාවිද්‍යා අධ්‍යයන ජෙනරාල්තුමාටවත් ඒ අවසරයන් සමහරවිට දෙන්න බෑ.
නමුත් නගරයේ අවශ්‍යතාවය නිසා තමයි අපි යම් යම් ප්‍රදර්ශන, එතකොට විවිධ වැඩසටහන් සඳහා අවසර දෙන්නේ. අපි ඉදිරියේදී දෙපාර්තමේන්තුවත් එක්ක එක්ක වෙලා අනිත් ආයතනත් එක්ක එක්ක වෙලා මාස්ටර් ප්ලෑන් එකක් හදමු මෙතන මේකට.
இலங்கையின் காங்கேசன்துறை மற்றும் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவையை எதிர்வரும் மே மாதம் 13ஆம் திகதி மீள ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தனியார் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சோ நிரஞ்சன் நந்தகோபன் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். என்னுடைய பேர் நிரஞ்சன் நந்தகோபன். நான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவன் தான். இப்போ நான் சிங்கப்பூரில் இருக்கிறேன். இந்த ஃபெரி சேவை தொடங்குறதுக்காக 2016ஆம் ஆண்டிலிருந்து நான் இதுக்கு இலங்கை அரசாங்கத்துடனும் இந்திய அரசாங்கத்துடனும் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். பல தடைகள், பல அப்ரூவல்ஸ், அதாவது அனுமதிகளை கேட்டு கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக வேலை செய்து கடைசியாக இப்போ எங்களுக்கு இது கைகூடி வருது. எனக்கு இடது பக்கத்தில் இருக்கிறவர் வந்து எங்களுடைய நிறுவனத்தினுடைய இலங்கைக்கான வதிவிட இயக்குனர் மிஸ்டர் ஜெயசீலன். எனக்கு பக்கத்தில் வந்திருக்கிற அம்மா வந்து அவ எங்களுடைய விற்பனை முகவரனுடைய மெட்ரோ வாயேஜஸினுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறா. நான் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று வச்சிருக்கிறேன். நான் உங்களுக்கு அது வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் அதில் ஏதாவது அதை வச்சுக்கொண்டு நீங்கள் மேற்கொண்டு ஏதாவது செய்யலாம். உங்களுக்கு இதை விட இந்த சேவை நாங்கள் 13ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம். 13ஆம் தேதி நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு எங்களுடைய முதல் நாள் சேவை ஆரம்பமாகின்றது. காலையில் 8 மணிக்கு நாகப்பட்டினத்திலிருந்து வழிக்கிட்டு மத்தியானம் 12 மணிக்கு காங்கேசன்துறையை வந்தடைகிறதுக்கு எதிர்பார்க்குறோம். திரும்பி போகும்போது மத்தியானம் 2 மணிக்கு வழிக்கிட்டு 6 மணிக்கு நாகப்பட்டினத்தை போய் சேருவோம். அண்டு தான் எங்களுடைய ஒரு இது. இந்த பயணிகள் கப்பலில் 133 எக்கனாமிக் கிளாஸ் இருக்கும். அது வந்து கீழே டெக், உங்களுக்கு நான் இங்கே ப்ரொஜெக்ட் இல்லாதபடியாக காட்ட இல்லாது லோவர் டெக்குன்னு சொல்கிறது. அதில் 133 பேர் இருப்பினம்.
தமிழ் மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முற்று முழுவதுமாக புறக்கணிக்க வேண்டும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட கட்சி காரியாலயத்தில் நேற்று 2/5/2024 மாலை ஊடகவியலாளர் சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கட்சியின் திருகோணமலை மாவட்ட பொறுப்பாளர் க. குகன் மற்றும் திருகோணமலை மாவட்ட செயலாளர் ஸ்ரீ பிரசாத் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கணேசபிள்ளை குகன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர். இன்றைய பேசுபொருளாக இருப்பது எதிர்வரும் காலங்களில் இலங்கையில் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமானது. ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகளாக அனுரகுமார திசாநாயக்கா, ரணில், சஜித் பிரேமதாசா போட்டியிடுவதாக பல எதிர்ப்பு கூறல்கள் இடம்பெறுகின்றது. அந்த வகையிலே அவர்களுக்குள்ளே கடினமான போட்டி ஒன்றை நிலவுவதாக ஒரு கருத்துருவாக்கத்தை செய்து அந்த கருத்துருவாக்கத்தில் அவங்கள் தோற்று போவார்கள் அல்ல அதில் காணாமல் போகும் பட்சத்தில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் உள்வாங்கும் நோக்கோடு அந்நிய பிராந்திய சக்திகளின் தூண்டுதலில் எமது அரசியல்வாதிகள் தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வதற்கான ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கியிருக்கின்றார்கள்.
வடகிழக்கிலே தமிழ் வேட்பாளருடைய நிலைப்பாடு என்ன அல்லது தமிழ் மக்களுடைய வாக்கு யாருக்கு கிடைக்கும் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பில் அது தொடர்பான விவாதங்களும் வலுப்பெற்றிருக்கின்றது. இன்றைய நிலையில் வடகிழக்கை பொறுத்தவரையில் இந்த 2009க்கு பிற்பாடு எமக்கு ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களால் தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் பல இடங்களிலே ஏமாற்றப்பட்டிருக்கின்றது. 2005 தமிழீழ விடுதலை புலிகள் தேர்தலை புறக்கணிக்க சொன்ன காலத்தில் ரணில் விக்ரமசிங்க தோற்கடிக்கப்பட்டிருந்தார். அந்த நிலையில் இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அன்றைக்கு வெல்ல வைத்திருந்தால் தமிழ் மக்களுக்கு ஒரு அழிவும் வந்திருக்காது, தமிழ் மக்கள் ஏதாவது செய்திருப்பார் அல்லது சமஷ்டி தீர்வை கூட வழங்கியிருப்பார் என்று சொல்வதற்கு கடந்த காலங்களெல்லாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் என பல தளங்களிலும் அது தொடர்பில் பேசப்பட்டிருந்தது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு அரசினர் வைத்தியசாலையை அண்டிய கடற்கரை பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பித்துள்ளன. ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்ற நீதவான் நளினி சுபாகரன், சட்ட வைத்திய அதிகாரி சே. பிரணவன் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
கோயில் அந்த அம்மா தானே பார்க்குறேன்.
அந்த அம்மா வரட்டும். ஆமா, இங்க வாங்க.
இந்த கோயில்
போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைவாக நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் யுக்திய தேடுதல் நடவடிக்கையின் கீழ் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் மன்னாரில் சந்தேக நபர் ஒருவரின் 9 கோடியே 30 லட்சம் பெறுமதியான சொத்துக்கள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை முடக்கப்பட்டுள்ளது. வழித்தட அனுமதிகள் விற்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள காரைநகர் தனியார் சிற்றூர்தி சங்கத்தினர் நேற்றைய தினம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டதோடு ஆளுநர் அலுவலகத்தையும் முற்றுகையிட்டு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் ஒன்று நடத்தினால் தமிழ் வேட்பாளரை நிறுத்துங்கள், விக்னேஸ்வரன் கூறும் தமிழ் வேட்பாளர் தெரிவு சிறந்தது எனவும் இரண்டாம் மூன்றாம் வாக்குகளானது அந்த வாக்களிப்பை பலவீனப்படுத்தும் என பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
2007ஆம் வருடத்திலே போர் நடந்து கொண்டிருந்த பொழுது இறுதி காலகட்டத்திலே பேசினார்கள். மனோ கணேசன் வடகிழக்கில் இருந்து கொழும்பு அடைக்கலம் புகுந்திருந்த ஈழத்தமிழ் மக்களை துணிந்து நின்று போராடி காப்பாற்றினார் என்று சொன்னார்கள். ஆம், நான் மட்டுமல்ல, என்னிடம் கூட இருந்தான் எனது நண்பன் நடராஜ ரவிராஜ், இருவரும் இருந்தோம். அங்கே கோட்டாபய ராஜபக்ச உத்தரவிட்ட காரணத்தினாலே ஐநா சபை கடையை மூடிவிட்டு வவுனியாவில் இருக்கக்கூடிய தங்களது அலுவலகத்தை மூடிவிட்டு சென்றது. இலங்கையின் இறுதி போர், the war without witness, சாட்சி மற்றும் யுத்தமாக நடந்தது. உலக நாடுகளுக்கு தெரியாதல்ல என்பதல்ல, எல்லாம் தெரியும். இலங்கை ஜனாதிபதி தேர்தலை ஒரு பொது வாக்கெடுப்பாக கருதுவீர்களேயானால் நல்ல யோசனைதான். ஆனால் இரண்டாவது மூன்றாவது விருப்ப வாக்கை விட்டு விடுங்கள், மலையில விடும் என்று ஞாபகப்படுத்தி விரும்புகிறேன். வடகிழக்கு வெளியே மலையகத்தில் கட்ட முடியாது, மலைய தளம் வேறு. அங்கே உரிமை குரல் கொடுக்கும் நான் இங்கே ஒரு கரம் கொடுப்பேன். அதை இங்கே வந்திருக்கிறேன். அபிலாஷை முன்னெடுப்பதற்காக, உலகத்துக்கு மீண்டும் எடுத்துரைப்பதற்காக இந்த தேர்தலை பயன்படுத்துவார்கள் என்பதை நான் சொன்னதை போல வெறும் பாராளுமன்ற ஒருவர் இருவர் அல்ல, அங்கே முடிவு எடுங்கள், எடுத்து செய்யுங்கள்.
4 வருடங்களாக இந்த ஒரு விடயத்திற்காகத்தான் காத்திருந்தோம் என நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு சமூக அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின நிகழ்வு கொட்டகலை நகர விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. அதன்போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
4 வருஷம் இதுக்காக தான் காத்து, 4 வருஷம் ஈத்தோக்கோட பலம் என்னால காமிக்கல, மேதினம் வைக்க முடியல. கொரோனா வந்துச்சு, பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. அந்த கட்டமெல்லாம் கேள்வி கேட்டான், ஈத்தோக்கா முடிஞ்சாலு. அன்னைக்கு வந்து சில பேர் சொன்னாங்க, சில அமைதி அமைதியா இருக்கு. ஜீவன் தொண்டமான் 30 நாள் சொன்னாரு. 30 நாள்ல சப்ளை கூட்டணும், 1700 ரூபாய் சொன்னோம், சொன்னதை செஞ்சிருக்கோம். எவ்வளவு முடியாது சொல்ல முடியும். ரோட்ல போகும்போது பயந்தவெல்லாம் கை நீட்டி பேசலாம். இன்னைக்கு நான் பார்க்கட்டும் இந்த திருவிழாவை, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் யாரும் தெரியட்டும், எல்லாருக்குமே ஒரு பயம் வரட்டும். சொன்ன மாதிரி 1700 ரூபாய் சொன்னதை எடுத்தோம். ரெண்டாவது, நம்ம மக்களுக்கு 1008 பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு நிலம் உரிமையற்ற சமூகமா இருக்கும். நம்மளுக்கு காணி உரிமை இந்த மாசம் இறுதியில கட்டாயம் கிடைக்கும். ஆனா எனக்கு இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்தோட ஒரு வெறி வந்திருக்கு. ஒரே ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கு, என்னோட பேர் ஆறுமுகம் ஜீவன் தொண்டமான். கட்டாயம் மக்களுக்கு ஒரு விடுப்பு பிறக்கும், அது எங்களால் தான் பிறக்கும்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இந்நாட்டுக்கான நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டேனர் மற்றும் நோர்வே தூதரகத்தின் இரண்டாவது செயலாளர் ஜோன் ஜேக்கம் ஆகியோருக்கும் இடையில் நேற்று விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றது. சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதன் மூலம் தனிமனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக நடிகை தமிதா அபேரத்ன இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளார்.
செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Murasu Digital உடன் இணைந்திருங்கள்.